Prabhagvt three sixty. இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா tenth New தமிழில் திருக்குறள் பார்க்கலாம். நம்ம வந்து நைன்த்து வரைக்குமே நம்ம வந்து திருக்குறள் நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் வந்து tenth திருக்குறள் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒழுக்கமுடைமை. ஒழுக்கமுடைமையில் ஃபஸ்ட்டு திருக்குறள், அதாவது முதல் திருக்குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம், விழுப்பம்னா சிறப்பு. ஒழுக்கம் வந்து சிறப்பை தரதுனால அந்த ஒழுக்கத்தை நாம் வந்து உயிரை விட மேலானதாக பேணி காக்கணும்னு சொல்கிறாங்க. ஒழுக்கம் வந்து விழுப் ஒழுக்கம் விழுப்பம்னா சிறப்பை தருவதுனால ஒழுக்கத்தை உயிரை விட மேலானதாக பேணி காக்கணும். ஓம்பப்படும்னா பேணி காக்கணும். ஓகேங்களா? இப்போ சரிங்களா? ஒழுக்கம் எல்லா எல்லோருக்கும் சிறப்பை தருவதால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக பேணி காக்க வேண்டும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இரண்டாவது, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. எய்துவர் அப்படின்னா அடைவர் அப்படின்னு வரும். ஓகேங்களா? சரிங்களா? இப்போ ஒழுக்கத்தின் எய்துவர், ஒழுக்கமாக இருக்கிறவங்க வந்து மேன்மை அடைவாங்க. இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி, இழு ஒழுக்கம் இல்லாதவங்க வந்து அடையக்கூடாத பழிகளை அடைவாங்க. ஒழுக்கமாக வாழும் எல்லோரும் மேன்மை அடைவர். அடுத்து ஒழுக்கம் தவறுபவர் அடையக்கூடாத பழிகளை அடைவர். மூன்றாவது, உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார். உலகத்தோடு ஒத்த வாழ கல்லாதவங்க வந்து பல நூல்களை கற்றவராயினும் அறிவில்லாதவங்களாகவே கருதப்படுறாங்க. உலகத்தோடு ஒத்த வாழ கல்லாதவர் வந்து பல நூல்களை கற்றவராக, பல நூல்களை நிறையா நூல்கள் படிச்சிருந்தாலும் உலகம் நடைமுறையில் உலகம் வந்து எப்படி நடந்துக்குதோ அந்த மாதிரி கல்லாத ஒத்து போவாதவங்க வந்து கல்லாதவங்க தான் சொல்கிறாங்க. உலகத்தோடு ஒத்து வாழாத வாழ கல்லாதவர் பல நூல்களை கற்றவராயினும் அறிவில்லாதவராக தான் இருக்காங்க. உலகத்தோடு ஒட்டவர்கள் பல கற்றும் கல்லாறிவில்லாதார். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் எல்லாருக்கும் சிறப்பை தருவதனால ஒழுக்கம் உயிரை விட மேலானதாக கருதி போ பேணி காக்கணும். அடுத்தது, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கமாக இருக்கிறவங்க வந்து மேன்மை அடைவாங்க. ஒழுக்கம் தவறுபவர் அடையக்கூடாத பழிகளை அடைவாங்க. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார். உலகத்தோடு ஒத்த வாழ கல்லாதவங்க வந்து நூல்களை கல் கற்றவராயினும் அறிவில்லாதவங்களாக கருதப்படுறாங்க. மெய் உணர்த்தல் உணர்தல்.
எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் மெய் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எந்த பொருள் வந்து எந்த இயல்பானதாக தோன்றினாலும் அந்த பொருளின் எந்த பொருள் எப்படி வேணாலும் இருந்தாலும் அந்த பொருளோட உண்மை பொருளை காண்பது தான் அறிவுங்கிறாங்க. எது அறிவுனா, ஒரு பொருள் இருக்குன்னா அது உண்மையான உண்மை தன்மையை அறிவது தான் அறிவுங்கிறாங்க. எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. மெய்ப்பொருள்னா உண்மையான பொ தன்மை. ஓகேங்களா? சரிங்களா? அடுத்தது மெய் உணர்தல். எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அடுத்தது காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றும் நாம கெடக்கெடும் நோய். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றும் நாம கெடக்கெடும் நோய். ஆசை, காமம்னா ஆசை, வெகுளினா சினம், காமம்னா ஆசை, வெகுளினா சினம், மயக்கம்னா அறியாமை. இந்த மூணு அழிந்தா அவருக்கு வர துன்பமும் அழியும். நமக்கு வர துன்பம் வந்து இந்த மூணு நாள் தான் வரும். ஆசை, சினம், அறியாமை, இந்த மூணு நாள் தான் வரும். இந்த மூணு அழிந்தா வருகின்ற துன்பமும் அழியும். காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றும் நாம கிடக்கிடும் நோய். மெய் உணர்தல்ல இரண்டு திருக்குறள். எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எந்த பொருள் எந்த இயல்பாக இருந்தாலும் அதோட உண்மைத்தன்மையை அறிவது தான் அறிவுன்னு சொல்கிறாங்க. காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றும் நாம கிடக்கிடும் நோய். ஆசை, சினம், அறியாமை இந்த மூணும் அழிந்தா வருகின்ற துன்பமும் அழியும். பெரியாரை துணை கோடல். பெரியாரை துணை கோடல். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். கிடைத்திருக்கிற பேறுகளுள் எல்லாம் பெரும் பேறு பெரியாரை போற்றி துணையாகிக் கொள்ளுதல் ஆகும். அதாவது கிடைத்தறிக்குரிய நமக்கு பல பேறுகள்லாம் இருக்குது. ஓகேங்களா? சிறப்புகள், செல்வம், எது வேணாலும் சொல்லலாம். அந்த இதழில் எல்லா பெரும் பேரு பெரு உயர்வான ஒரு விஷயம் என்னென்னா, பெரியாரை பேணி துணையாக வச்சுக்கிட்டோம்னாவே நம்ம எல்லா விஷயங்களுக்கும் நம்ம சிறப்பாகவும் இருக்கும்னு சொல்கிறாங்க. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். அடுத்தது ஏழாவது, இடிப்பாறை இல்லாத எம ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். குற்றம் கண்டு கண்டபொழுது இடித்து கூறும் பெரியாரை துணை கொள்ளாத பாதுகாப்பற்ற மன்னன் பகைவர் இன்றியும் தானே கெடுவான். அதாவது மன்னன் பக்கத்தாலேயே வந்து எது நல்லது கெட்டது குருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது நல்லதா கெட்டதான்னு தப்பு செய்யும் போது இடித்து வந்து ஓகே இது பண்ணாதீங்க, நீங்கள் செய்கிறது தப்புன்னு அவங்க கூடயே துணை இருந்து ஹெல்ப் பண்ணுறாங்க இல்லையா, அதாவது உதவி செய்கிறாங்க இல்லையா, அவங்க அவங்கள வச்சிட்ருக்க மன்னன் வந்து நல்லா இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்க தானே கெடுவாங்க. குற்றம் கண்ட பொழுது இடித்து கூறும் பெரியாரை துணை கொள்ளாத பாதுகாப்பற்ற மன்னன் பகைவர் இல்லாமையும் தானே கெடுவான். பகைவர் இல்லாமையும் தானே கெடுவான். அடுத்தது எட்டாவது, பல்லார் பகை கொள்ளலின் பத்தெடுத்த தீமையத்தே நல்லா தொடர்க்கை விடல். பல்லார் பகை கொள்ளலின் பத்தெடுத்த தீமையத்தே நல்லா தொடர்க்கை விடல். தான் ஒருவனாக நின்று பலரோடு பகை மேற்கொள்வதைக் காட்டிலும் பல மடங்கு தீமை தருவது நற்பண்புடையாளே நற்பண்புடையோரின் நட்பை கைவிடுதல். அதாவது தான் ஒருவனாக நின்று நிறைய பேர்த்துக்கிட்ட பகைமை மேற்கொள்வதை அதை விட நான் நான் மட்டும்தான் எனக்கு எல்லாருமே எதிரியாக இருக்கா அமையிறாங்க அப்படின்னா அந்த துன்பத்தை விட பல மடங்கு தீமை தருவது எதுன்னா நற்பண்புடையாளரோட நட்பை வந்து கைவிடுவது அப்படிங்கிறாங்க. பல்லார் பகை கொள்ளலின் பத்தெடுத்த தீமையத்தை நல்லா தொடக்கை விடல். பெரியாரை துணை கொடல்னா நமக்கு கிடைத்திருக்கிற பேருகளை சிறந்த பேருன்னு பெரியாரே பக்கமாக வச்சுக்கிறது தான் துணையாக கொள்ளணும். அது குற்றம் கண்ட பொழுது இடித்து இடித்து உரைக்காங்க இல்லையா, அந்த மாதிரி பெரியாரை துணை கொள்ளாமல் இருந்தால் பகைவர் இல்லைனாலுமே தானே கெடுவான் மன்னவன். பல்லார் பகை கொள்ளலின் பத்தெடுத்த தீமைத்தை நல்லா தொடர்க்கை விடல். தான் ஒருவனாக இருந்து பலரோடு வந்து பகைமை மேற்கொள்வதை காட்டிலும் பல மடங்கு துன்பம் த தீமை தரும் எதுன்னு பார்த்தீங்கன்னா நற்பண்புடையாளரோட நட்பை கைவிடுவது. அடுத்தது கொடுங்கோன்மை. ஐம்பத்தாறு கொடுங்கோன்மை. வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. ஆட்சி அதிகாரத்தை கையில் கொள் அதாவது ஆட்சி அதிகாரத்தை கொண்டுள்ள அரசன் வந்து தன் அதிகாரத்தை கொண்டு, அதாவது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார் ஒரு அரசர், அவர் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா வரி அதிகமாக விதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா கரெக்டாக சரியாக இருக்கணும். வரியெல்லாம் பார்த்திங்கன்னா சரியாக மக்களுக்கு கொடு விதிக்கிறோம். அப்படி மாறி அதிகமாக விதி வரியை வந்து விதிக்கும் போது வேல் போன்ற ஆயுதம், இந்த வழிப்பறி ஆயுதங்களை காட்டி வழிப்பறி செய்கிறாங்க இல்லையா, அதுக்கு ச நிகரானதாக சொல்கிறாங்க, சமம்னு சொல்கிறாங்க. உவமை அணி. இது பாருங்க, உவம உருபு கண்டிப்பாக வெளி வெளிப்படையாக வந்திருக்கும். இடுவென்றது போலும். ஓகேங்களா, சரிங்களா. ஆட்சி அதிகாரத்தை கொண்டுள்ள அரசன் தன் அதிகாரத்தை கொண்டு வரி விதிப்பது வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிப்பறி செய்வதற்கு நிகரானதாகும். பத்தாவது, நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும். ஒரு நா இப்போ டெய்லியுமே வந்து ஒரு நாட்டில் நிகழும் நன்மை தீமைகளை டெய்லியுமே என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம வந்து சரி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா, சரிங்களா. நம் நாட்டில் நிகழும் நன்மை தீமைகளை ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து ஆட்சி செய்யாத மன்னவன் வந்து தன் நாட்டை நாள்தோறும் இழக்க நேரிடுவான். நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும். நம் நாட்டில் நிகழும் நன்மை தீமைகளை நான் ஒவ்வொரு நாளும் ஆராய்ச்சி ஆராய்ந்து ஆட்சி செய்யாத மன்னவன் வந்து தன் நாட்டை நாள்தோறும் இழக்குவான். அதை டெய்லியும், அதாவது தினந்தோறும் நன்மை தீமைகளை ஆராய்ந்து ஆட்சி செய்யாத மன்னவன் என்ன பண்ண நாள்தோறும் நாடை வந்து இழ இழந்துடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார். இதெல்லாம் ஒழுக்கமுடைமையில் இருக்குது. மெய் உணர்தல். எப்பொருள் எத்தன்மைதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. காண் காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றும் நாம கெடக்கெடும் நோய். பெரியாரை துணை கோடல். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியோரை பேணி தமராக் குழல். இடிப்பாறை இல்லாத ஏமனா மன்னன் கெடுப்பார் எல்லானும் கெடும். பல்லார் பகை கொளலின் பத்தெடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்க்கை விடல். கொடுங்கோன்மை. வேலோடு நின்றான் இடுவென்ற போ இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு நாடு கெடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட தொடர்ச்சி பார்க்கலாம். நன்றி.